தாம்பரத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபாதை கடை உரிமையாளர்கள் முன்னிலையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பெட்டிக்கடைகளை அகற்றப்பட்ட சம்பவம் சர்ச்சையானதை அடுத்து நெடுஞ்சாலைத்துறை அதற்கு விளக்கம் அளித்துள்ளது. நேற்று நடந்ததுதான் என்ன? இதுகுறித்த விரிவான தொகுப்பை காணலாம். Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number two in Tamil Nadu by I I R F. தாம்பரத்தில் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள், பெயர் பலகைகள் மற்றும் பெட்டிக்கடைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் நேற்று அகற்றினர். குறிப்பாக நடைபாதை கடைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் கடை உரிமையாளர் முன்னிலையில் சுக்குநூறாக உடைத்து தள்ளினர். இந்த வீடியோ வெளியாகி மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. கடைகளில் பொருட்கள் இருந்தபோதும் அதனை எடுக்க விடாமல் நொறுக்கியதால் கடையின் உரிமையாளர்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டது. தாம்பரம் சானிட்டோரியம் சித்த மருத்துவமனையின் நுழைவாயிலில் இருந்த தள்ளுவண்டி ஜூஸ் கடையை அதன் உரிமையாளர் முன்னிலையில் ஜேசிபி மூலம் நொறுக்கினர். ஆனால் இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த கடைக்காரருக்கு கடையை அகற்ற போதுமான நேரம் வழங்கப்பட்டும் அவர் தொடர்ந்து வியாபாரம் செய்து வந்துள்ளார். இதனால் ஜேசிபி ஆபரேட்டருக்கும் கடைக்காரருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அதனால் தான் அந்த தள்ளுவண்டி கடையை கோபத்தில் ஜேசிபி மூலம் அதன் ஆபரேட்டர் உடைத்ததாகவும் நெடுஞ்சாலைத்துறை தற்போது விளக்க அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதோடு தற்போது அந்த கடையை ஜேசிபி ஆபரேட்டரே சரி செய்து கொடுத்து விட்டதாகவும் இருவரும் சமாதானம் ஆனதாகவும் விளக்கம் அளித்துள்ள நெடுஞ்சாலைத்துறை சமாதான கடிதத்தை ஷேர் செய்துள்ளது. இதனையடுத்து இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துள்ளது.